ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மல்லிகை செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மல்லிகை செடியில் ஸ்பெசிஃபிக்காக எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மல்லிகை செடிக்கு உரம் வைக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மல்லிகை செடி எல்லாமே ஒரு வருஷம் மல்லிகை செடி தான். அதாவது கண்ணாக வாங்கி நட்டு ஒரு வருஷம் ஆன மல்லிகை செடி. இதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு மூட்டுக்கிட்ட உரம் வச்சுருந்தோம். இப்போ மூட்டிலேருந்து தள்ளி ஒரு அடிக்கு குழி தோண்டியிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து வேர்கள் கிடக்கு. இந்த சைடு செடிக்கு ரைட் சைடு வந்து வேர்கள் அப்போ தான் வேர்களோட முனையே இருக்குது. ஆனால் இந்த சைடு வந்து முதிர்ச்சி அடைந்த வேர்கள் எல்லாம் வெட்டுப்பட்டு வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து வெள்ளை வேர்கள் இருக்குது. இந்த வெள்ளை வேர்கள் தான் ஊட்டச்சத்துக்களை வந்து தாவரத்துக்கு நல்லா இழுத்து கொண்டு போகக்கூடியது. தாவரத்தோட வளர்ச்சிக்கு முக்கியமாக இருக்கக்கூடிய இந்த வெள்ளை வேர்கள் தான். இதிலேருந்து தான் அத்து வந்திருக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி நுனி வேர்களும் இதில் நிறைய இருக்குது. இப்போ இந்த வேர்களெல்லாம் நம்ம ஒரு சில வேர்கள் நல்லா வெட்டுப்பட்டுருக்கு. இந்த வெட்டுப்பட்டிருக்க வேர்கள் வந்து நம்ம உரம் வச்சதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா பக்க வேர்கள் வந்து நிறைய அடிக்கும். அந்த பக்க வேர்கள் எல்லாமே திருப்பி இந்த வெள்ளை வேர்களாக தான் வரும். இந்த வெள்ளை வேர்கள்லாம் சரியாக உருவாகிறதுக்கு முன்னாடியே நம்ம வச்சுருக்க ஆட்டு எரு வந்து நல்லாவே மக்கிரும். அதாவது மண்ணில் வந்து வேர்கள் ஊடுருவுறதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா மண்ணோட தன்மைக்கு ஏற்ற மாதிரியே இந்த ஆட்டு எரு வந்து நல்லாவே ஒரு சாஃப்டாக ஆயிரும். அப்படி ஆனதுக்கப்புறம் என்ன ஆகும்னா இந்த வேர்கள் வந்து அந்த ஆட்டு எருவில் ஊடுருவுறது மூலயமா ஆட்டு எருவில் இருக்கக்கூடிய சத்தை வந்து உரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த வேர்கள் வந்து ஆட்டு எருவில் இருக்கக்கூடிய சத்தை மட்டும்தான் உரியுமா அப்படின்னா கிடையாது. இந்த ஆட்டு எரு வச்சிருக்கக்கூடிய இடத்துல இருந்து இந்த வேர்கள் வந்து நல்லா ஒரு 2 மாதம் இந்த வேர்கள்லாம் பாய ஆரம்பித்ததுக்கப்புறம் என்ன ஆகும்னா நம்ம வச்சிருக்கக்கூடிய குழியை தாண்டி ஈரம் எவ்வளோ தூரம் ஸ்ப்ரெட் ஆகுதோ, ஈரம் வந்து எவ்வளோ தூரம் பரவுதோ அவ்வளோ தூரம் இந்த வெள்ளை வேர்கள் வந்து படர்ந்து போகும். வெள்ளை வேர்கள் வந்து படர்ந்து போக போக எங்கேருந்து உருவாச்சோ அந்த இடத்துல வந்து வேர்கள் முதிர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்படி முதிர்ச்சி அடைஞ்ச வேர்கள் வந்து அதிகப்படியான ஊட்டச்சத்தை உரியுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. எதனாலன்னா இந்த இளம் வேர்கள், அதாவது இந்த ரொம்ப நுனி வேர்கள்னு சொல்லக்கூடிய நம்ம வேர்களை வெட்டினதுக்கப்புறம் அதிலேருந்து புதுசாக எடுக்கக்கூடிய வேர்கள் வந்து ரொம்பவே யங் ரூட்ஸாக இருக்கும். அதாவது இளம் வேர்கள். அந்த இளம் வேர்கள் வந்து அதிகப்படியான ஊட்டச்சத்தை தாவரத்துக்கு எடுத்து கொடுக்கும். அந்த அளவுக்கு ஈடாக இந்த யங் ரூட்ஸ் எல்லாம் வளர்ந்துருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய முதிர்ச்சி அடைந்த வேர் வந்து நியூட்ரிஷன்ஸை அப்சர்வ் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டால் கிடையாது. அந்த இளம் வேர்கள் எடுக்கக்கூடிய ஒரு சத்துக்களோட இந்த வேர்கள் வந்து கம்மியாக தான் எடுக்கும். எதனால் அப்படின்னா ரூட்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய, அதாவது வேர்முடின்னு சொல்லுவாங்க. இந்த வேர்முடி வந்து இளம் வேர்களில் அதிகப்படியாக காணப்படும். இதே முதிர்ச்சி அடைஞ்ச வேர்கள் வந்து கம்மியாக காணப்படும். எதனால் அப்படின்னா இப்போ இளம் வேர்கள் வந்து ரொம்ப மைன்யூட்டாக இருக்கும். அதில் வந்து ரொம்ப இன்னும் மைன்யூட்டாக மைக்ரோஸ்கோபிக் இமேஜில் பார்த்தா மட்டுமே தெரியக்கூடிய அளவுக்கு ரொம்ப மைன்யூட்டான வேர்முடி வந்து பாய ஆரம்பிக்கும். அந்த வேர்முடி பாய ஆரம்பிக்கும் போது தான் இந்த மண்ணில் இருக்கக்கூடிய நியூட்ரிஷன்ஸ் எல்லாம் அதிகப்படியாக தாவரம் வந்து அப்சர்வ் பண்ணும். இந்த அளவுக்கான வேர்முடி, இந்த இளம் வேர்களில் இருக்கக்கூடிய வேர்முடி எண்ணிக்கையை விட முதிர்ச்சி அடைந்த வேர்களில் வந்து கம்மியாக தான் இருக்கும். அதனால் முதிர்ச்சி அடைந்த வேர்கள் கம்மியான அளவில் நியூட்ரிஷன்ஸ் அப்சர்வ் பண்ணும். அண்ட் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறதுக்காக நம்ம லூப்பிங் பண்ணியிருக்கோம். அதனால் வீடியோ வந்து ரிப்பீட்டடாக ஓடும். நீங்கள் ஆடியோ மட்டும் ஏர் பண்ணுங்கள்.
நம்ம வந்து எதை பற்றி பார்த்தோம் அப்படின்னா வெள்ளை வேர்களை பற்றி பார்த்தோம். இந்த வெள்ளை வேர்கள் வந்து எந்த ஒரு வேர் வெட்டு விடும் போதும் அதிகப்படியான வெள்ளை வேர்கள் அடிக்கும். அதே மாதிரி முதிர்ச்சி அடைந்த வேர்களில் வந்து இந்த வேர் முடியை பற்றி நம்ம தெளிவாக சொல்லியிருந்திருக்கோம். இந்த வேர் முடியை வந்து நம்ம கண் பார்வைக்கு படுற மாதிரி எப்படி பார்க்கலான்னு பார்க்கும்போது, இப்போ எந்த ஒரு விதையை எடுத்துக்கிட்டோனாலும் ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கக்கூடிய கண்ணாடி கிளாஸ்லேயோ இல்லைனா பிளாஸ்டிக் கப்லேயோ நம்ம வந்து இந்த விதையை வந்து போடுறோம். மண்ணில் வந்து இந்த கிளாஸுக்கும் இந்த மண்ணுக்கும் இருக்கக்கூடிய அந்த எட்ஜு கிளாஸில் உராயிற அளவுக்கு அந்த விதையை வந்து நம்ம போட்டு வைக்கிறோம் அப்படின்னா அந்த விதை முளைக்கும் போது அந்த ஆணி வேர் வந்து ஃபஸ்ட்டு இறங்கும். அந்த ஆணி வேர் இறங்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ உதாரணத்துக்கு வந்து நீங்கள் அந்த கிளாஸில் வந்து ஒரு கத்திரிக்காய் விதை ரொம்ப சின்னதாக தான் இருக்கும் கத்திரிக்காய் விதை, ஒரே ஒரு விதை போடுறீங்க அப்படின்னா அந்த விதை வந்து முளைப்பு திறன் வந்து நம்ம விதை போட்டதுலேருந்து ஒரு 2.5 நாள் கழித்து அதில் வந்து முளைப்பு திறன் வர ஆரம்பிக்கும். அப்படி வர ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு வந்து வேர் தான் வரும். அந்த வேர் வந்து வெளியே வந்து அந்த முளைப்பு திறன் வந்ததுலேருந்து ஒரு நாளில் அந்த வேர் மட்டுமே சரியாக அப்படியே ஒரு இன்ச்சு ரூட்டாக பெனட்ரேட் ஆகும். மண்ணில் வந்து ரூட் வந்து வேர் வந்து ஊடுருவி பாயும். அந்த வேரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஒரு வேர் சுற்றி நிறைய குட்டி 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 குட்டியாக மைன்யூட்டாக வேர் மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியும். அதுதான் ரூட் ஹேர்ஸ். இந்த ரூட் ஹேர்ஸ் வந்து இந்த மாதிரி பாயிறதுலாம் இந்த ரூட் ஹேர்ஸ் தான் மண்ணில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள் நியூட்ரியன்ஸு எல்லா நியூட்ரியன்ஸுமே ப்ரைமரி நியூட்ரியன்ஸ்னு சொல்லக்கூடிய என்பிகேவாக இருக்கட்டும், அப்படி இல்லைனா செகண்டரி நியூட்ரியன்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த போரான், அயான், சிங்க் இந்த மாதிரியான நுண்ணூட்ட சத்துக்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா சத்துக்களையுமே மண்ணில் இருந்தோ அப்படி இல்லைனா உரத்துல இருந்தோ எடுத்து கொடுக்குறதுக்கு இந்த ரூட் ஹேர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வேர்முடி தான் ரொம்பவே ஒரு இம்பார்ட்டண்ட்டான ரோலை வந்து ப்ளே பண்ணுது. இதே மாதிரி நம்ம வந்து இன்னொன்று பற்றியும் சொல்லிடுறோம். நம்ம வந்து ஆட்டு எரு வச்சுருந்தோம். இந்த ஆட்டு எருக்கு பதிலாக எந்த ஒரு உரமாக இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி எத்தனை நாளைக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணணும்னு பார்க்கும்போது இப்போ ஆட்டு எரு இல்லைனா மாட்டு எரு நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா 6 மாதம் குறைஞ்சது எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் ஒரு வருஷம் வரை கூட எடுத்துக்கலாம். ஒரு வருஷம் வரை எடுத்துட்டாலுமே நம்ம அந்த வச்சிருக்கக்கூடிய ஆட்டு எருவோ இல்லை மாட்டு எருவோ மண்ணில் வந்து முழுசாக மக்கி மண்ணோட மண்ணாக ஆயிரும். அப்படி ஆச்சுன்னா தான் மண்ணில் வந்து ஆர்கானிக் கார்பன் வந்து அதிகரிக்கும். அப்படி அதிகரிச்சுனா தான் மண்ணில் எந்த ஒரு பயிரோட வேருமே ஊடுருவுதல் வந்து சுலபமாக இருக்கும். அதாவது வேர் பாய்ச்சல் ரொம்பவே சுலபமாக இருக்கும். அதே மாதிரி வேரோட அடர்த்தியும் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா தான் பயிருக்கு தேவைப்படக்கூடிய சத்துக்களை அதிகப்படியான அளவில் இந்த வேர்கள் வந்து எடுத்து கொடுக்கும். அப்படி எடுத்து கொடுக்கும்போது தான் பயிரில் வந்து அதீத வளர்ச்சி தெரியும், பசுமையாகவும் பயிர் செழிப்பாக இருக்கும். இப்படி ஆகும்போது மண்ணில் வந்து மண் வளம் குறையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. எதனாலனா இந்த வேர் பாய்ச்சல் நடக்கிறதுக்கு இது வந்து நேச்சுரல் ப்ராசஸால் தான் நடக்குது. அதாவது ஆர்கானிக் கார்பன் மண்ணில் இயற்கையாக அதிகரிக்கிறது மூலயமா தான் இந்த வேர் பாய்ச்சல் நடக்குது. அதனால் மண்ணில் வந்து இருக்கக்கூடிய உரச்சத்து வந்து அதிகமாக குறையிறதுக்கான சான்சஸ் கம்மி. அதனால இந்த மாதிரி ஆர்கானிக் கார்பன் வந்து அதிகமாக வர மூலிமா வேர் பாய்ச்சல் மட்டும் இயற்கையாக நடக்காது. இது கூடவே மண்ணில் வந்து நுண்ணுயிரிகளோட பெருக்கம் வந்து அதிகமாக இருக்கும், நுண்ணுயிரிகளோட செயல்பாடு வந்து அதிகமாக இருக்கும். இப்படி இருக்கும்போது மண் வந்து ரொம்பவே பொதுமுனாப்பில் இருக்கும். எப்படின்னா மண்ணில் ஏரியேஷன் சொல்லக்கூடிய காற்றோட்டம் வந்து மண்ணுக்கு கீழே அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது வேர்களுக்கு தேவையான காற்றோட்டம் இருந்துச்சுனாலே வேர்கள் பாய்ச்சல் நடக்கும். இது வந்து ஒரு டேரெக்டாகவும் இன்டேரக்டாகவும் கனெக்ட் ஆகியே காணப்படும். எதனாலனா இப்போ மண்ணில் வந்து மைக்ரோபியல் ஆக்டிவிட்டின்னு சொல்லக்கூடிய நுண்ணுயிரிகளோட செயல்பாடு வந்து அதிகப்படியாக இருக்கும்போது என்ன ஆகும்னா மண் வந்து இயற்கையாகவே இருக்கும். அதாவது மண்ணோட வளம் கெடாமல் இயற்கையை சார்ந்தே இருக்கும், இயற்கை வளத்தோடு இருக்கும். அப்படி இருந்துச்சுனாலே அதில் வளரக்கூடிய எந்த ஒரு பயிராக இருந்தாலும் சரி அது வந்து ஒரு நல்ல வளர்ச்சி நோக்கியே போகும், ரொம்பவே பசுமையாக வளரும், அதோட ஈல்டும் அதிகமாக தான் வரும். இந்த மாதிரி நம்ம மண்ணோட தன்மையை கெடாமல் பார்த்துக்கிட்டோம்னாலே நம்ம வந்து மண்ணில் அதிகப்படியான உரங்களை போடணுன்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி இன்ஆர்கானிக் கெமிக்கல்ஸ் எதுவுமே போடணுங்கிற அவசியம் கிடையாது. எதனாலலாம் நம்ம வந்து இன்ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணும்போது மண்ணோட வளம் வந்து கெடும், சாயிலோட ஏரியேஷன் வந்து நடக்காது, மண்ணில் மைக்ரோபியல் ஆக்டிவிட்டி வந்து இருக்காது, மைக்ரோ ஆர்கானிசம்ஸும் அழிஞ்சிட்டே தான் இருக்கும், இந்த நுண்ணுயிரிகளும் குறைஞ்சிட்டே தான் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் மண்ணில் இருக்கக்கூடிய தாவரத்தோட வேர்களை சேதப்படுத்துறதுக்கான புழுக்கள் பூச்சிகளை வந்து இது அதிகமாக கவரும். இந்த இன்ஆர்கானிக் காம்பவுண்ட்ஸ் வந்து அதிகமாக கவரும். அப்படி கவரும்போது பயிர் சேதம் ஏற்படும். பயிர் சேதம் ஏற்பட்டுச்சுனாலே ஆப்வியஸ்லி சாதாரணமாக வர வேண்டிய ஈல்டு கூட வராது. அப்படி ஆச்சுன்னா நமக்கு வந்து ரொம்பவே லாஸ் தான். அதனால் முடிஞ்ச அளவு மண்ணில் வைக்கக்கூடிய உரம் வந்து இயற்கையை சார்ந்த உரமாகவோ இல்லைனா இயற்கை உரமாகவோ வைக்க பாருங்கள். ஒன்று பயோ ஃபெர்டிலைசர்ஸ் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா இந்த மாதிரி ஆட்டு எரு, மாட்டு எரு, கோழிப்பி, அப்படி இல்லைனா இந்த கடலை புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு, பருத்தி புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, இந்த மாதிரி புண்ணாக்கு வகைகள், இதை மாதிரி இருக்கக்கூடிய இயற்கையான பொருட்கள் நம்ம யூஸ் பண்ணோம்னாலே மண் வந்து நல்லாயிருக்கும். மண்ணோட வளம் நல்லா இருந்துச்சுனாலே நம்ம அதிகமான பூச்சிக்கொல்லி இந்த மாதிரியான எதுவும் யூஸ் பண்ண வேண்டிய இருக்காது. உரங்களும் அதிகமாக மண்ணுக்கு போட வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த மாதிரி நம்ம வந்து இது எதில் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா ஆட்டு எரு மாட்டு எரு எத்தனை நாளைக்கு ஒரு தடவை வைக்கணுங்கிறதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணோம். இந்த ஒரு வருஷம் வர விட்டனாலும் மண்ணோட மண்ணை மக்கிறோங்கிறத சொல்ல போய் தான் நம்ம இவ்வளோ தூரம் சொல்லி வந்திருக்கோம். அப்படி இல்லை கோழிப்பி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு 3லேருந்து 4 மாதம் டைம் எடுத்துக்கலாம் திருப்பி உரம் வைக்கிறதுக்கு. அப்படி இல்லை அப்படின்னாலும் ஒரு 6 மாதம் வரை டைம் எடுத்துக்கிட்டாலும் அதுவும் இந்த மாதிரி மண்ணோட மண்ணாக மக்க தான் செய்யும். இன்னொன்று, நம்ம வந்து இந்த வைக்கக்கூடிய உரங்களை வந்து ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் மண்ணோட மண்ணாக போகுங்கிறத சொன்ன மாதிரியே நம்ம உரம் வச்சதுக்கப்புறம் இந்த வேர்கள் பாய்ச்சல் ஆரம்பித்த நேரத்துலேருந்து இந்த உரம், அதாவது நம்ம வைக்கக்கூடிய அந்த ஆர்கானிக் மேட்டர் வந்து அதே இடத்துல இருந்து அதே இடத்துல தான் அதோட நியூட்ரிஷன் இருக்குமா, அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நம்ம வைக்கக்கூடிய அந்த சின்ன குழிக்குள்ளேயே தான் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அந்த உரம் வந்து நம்ம மண்ணில் வச்சதுலேருந்து எவ்வளோக்கு எவ்வளோ நனையுதோ அவ்வளோக்கு அவ்வளோ அதிலேருந்து சாறு வந்து அந்த தண்ணி வந்து இந்த உரத்தில் கலந்து இந்த உரத்தோட சாறு வந்து மண்ணில் இறங்கிக்கிட்டே இருக்கும். அப்படி இறங்க இறங்க இந்த மண்ணில் வந்து இந்த உரத்தோட சாறு எவ்வளோ தூரம் பரவுதோ அவ்வளோ தூரம் இருக்கக்கூடிய எல்லா வேர்களுமே இந்த உரச்சத்தை அப்சர்வ் பண்ண தான் செய்யும். அதே மாதிரி இந்த உரமும் அவ்வளோ தூரம் பரவி தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். எதனாலனா நீங்கள் லைக் பண்ணுற மூலயமா இந்த மாதிரி விவசாயம் சம்பந்தமான வீடியோக்கள் பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து சஜஷனில் போய் காட்டும். அப்படி காட்டுச்சுன்னா அதிகமான விவசாயிகளுக்கு இந்த வீடியோ வந்து போய் சேரும், இதோட பலனும் அவங்களுக்கு கிடைக்கும். அதேமாதிரி இந்த மாதிரி விவசாயம் செய்கிறவங்களோ, அப்படி இல்லைனா சின்னதாக வீட்டு தோட்டம் வச்சுருக்கவங்களோ, இல்லைனா மாடி தோட்டம் வச்சுருக்கவங்களோ, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கும் இதோட யூசஸ் தெரியட்டும். அதேமாதிரி நம்ம போடக்கூடிய எல்லா விவசாயம் சம்பந்தமான வீடியோக்களையும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் செஞ்சு ஆல்னு கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.